ஒருத்தரோட மனசில் நம்ம இடத்த பிடிக்கணும், அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்காக நம்மளை மாற்றி அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை செஞ்சு அவங்களோட மனசில் நம்ம இடத்த பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயம் நமக்கு நடக்குங்க. ஒன்று, அவங்களுக்காக நம்ம மாறும்போது நம்மளோட சுய அடையாளம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறோம். இன்னொன்று, எப்போ அவங்களோட எதிர்பார்ப்பை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியலையோ, அவங்க சொல்லி விருப்பப்பட்ட ஒரு சில விஷயங்களை சூழல் காரணமாக நம்மளால் செய்ய முடியலையோ, அப்போ அவங்க நம்ம மேலே வச்சுருக்கக்கூடிய அன்பும் மரியாதையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. ஒருத்தருக்கு நம்ம மேலே அன்போ மரியாதையோ வரணும் அப்படின்னும் போது அது நம்மளோட இயல்பான குணத்தை பார்த்து தான் வரணுமே தவிர அவங்களுக்காக நம்ம மாறி அது மூலியமாக வரவே கூடாது. ஏன்னா எப்பயுமே நம்ம அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்மளால் நடக்க முடியாதுங்க. அப்படி நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே முரண்பாடு வரும். அதையும் மீறி நம்மளோட சுய அடையாளத்தெல்லாம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மறைச்சு அவங்களோட மனசில் நம்ம இடத்த பிடிச்சிட்டோமே, இதை எப்படியாவது லைஃப் லாங் கொண்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அது கண்டிப்பாக முடியவும் முடியாது, நீடிக்கவும் செய்யாது. அதனால் ஒருத்தரோட மனசில் நம்ம இடத்த பிடிக்கணும், அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணும் அப்படின்னா உங்களோட இயல்பான குணத்தோடு இருங்க. அந்த குணம் அவங்களுக்கு பிடிச்சி போயிருந்துச்சுன்னா அதன் மூலமாக வரக்கூடிய அன்பு லைஃப் லாங் உங்களுக்கு நீடிக்கக்கூடியதாக தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க.